அனைவருக்கு வணக்கம் சபரிமலை சீசன் ஐயப்பனுக்கு மாலை போட்டு அனைத்து பக்தர்களும் கடும் விரதம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க கோடிக்கணக்கான மக்கள் அந்த ஐயப்பனை நம்பி மாலை போட்டு தோறும் விரதம் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படி கோடிக்கணக்கான பக்தர்களின் மனசை கலங்கடிக்கிற மாதிரி இசை இசைவேணி அப்படின்னு ஒரு பொண்ணு ஐயப்பா பக்தி பாடல ஒரு தரக்குறைவா பாடி அத்தனை பக்தர்களின் மனசை நோகடிக்கிற மாதிரி பாட்டு படிச்சிருக்குது ஆஹ் ஐ ஆம் சாரி ஐயப்பா நாங்க உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கிற மாதிரியில ஒரு வார்த்தையில பாட்டு படிச்சிருக்குது ஆஹ் நீ உள்ள வர்றதுக்கு ஐயப்பன் கோயில் மும்பை நெட்லேயே கிடையாது உண்ட மாதிரி ஆளுக உள்ள வர்றதுக்கு ஒரு புனித ஸ்தலம் அது அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னுடைய பெண்ணுரிமை உன்னுடைய புரட்சி உன்னுடைய புண்ணாக்கு எல்லாத்தையுமே ஒரு சமயத்துக்கிட்ட ஒரு மதத்துக்கிட்ட கொண்டு போய் ஏன் ஒரு புண்படுத்துறீங்க ஒரு மதத்தை ஏன் எவ்வளவு புண்படுத்துறீங்க உங்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன் உங்களுக்கு பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும் பெண்கள் விடுதலை வாங்கணும் பெண்களுக்கான விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி போறாரு நீங்க முக்காடு போட்டவங்க முக்காடு கலட்டி எரிஞ்சுட்டு வெளியில வான்னு சொல்ற தைரியம் வேணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த தைரியம் கிடையாது ஏன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிக்கிற இழிச்சா பசங்க தான் நாங்க அதான் உண்மை எத்தனையோ பக்தர்கள் மாலை போட்டு ஐயப்பன பக்தியா வேண்டி போயிட்டு இருக்கும்போது போது கலங்கப்படுத்துற மாதிரி ஒரு பாடல் ஏன் உங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்க நம்பிக்கை நம்பிக்கை நம்பாம போங்க உங்களை நம்புங்கன்னு சொல்ல நாங்க யாரும் தயாரில்லை பட்டு எங்க நம்பிக்கையை தலையிட்டு நம்பாதையும் சொல்ல உங்களுக்கு உரிமை இல்ல யார் மனசையும் புண்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சா அது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியாது ஏன் ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கான்னு தெரியல அது எனக்கு ஒண்ணும் புரியல கருத்துரிமை என்பது வந்துட்டு தவறா பயன்படுத்தாங்க தயவு செய்து ஐயப்ப பக்தர்களோட மனசு நோவடிக்கிற மாதிரி பாட்டு படிச்சிருக்கிறீங்க அது ஒரு புனித ஸ்தலம் இதை கண்டிக்கிறதுக்கு யாருமே முன் வரல நானும் பாத்துட்டேன் பட் நான் ஐயப்பனுக்கும் எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்ததா ஐயப்பேன் காப்பாத்துறத ஐயப்பன் தான் என்னால பொறுத்துக்க முடியாது இத கண்டிப்பா பகிருங்கள் அவங்க இந்த மாதிரி யாருமே இனிமே படிக்க பாட்டு உன்ன மாதிரி ஒரு வழிபாட்ட தளத்தை புண்படுத்துற மாதிரி படிக்கும் போது அங்கேயே உன் நாக்கு அறுத்து இன்னும் யாருமே படிக்க வந்திருக்க மாட்டாங்க ஆனா யாருமே அப்படி செய்ய தயாரா இல்ல வன்முறைய கையில் எடுக்க யாருமே தயார இல்ல நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்